Hi guys, welcome back to our channel Preethi Yuva. என்னடா காரில் எங்கேயோ கிளம்பிட்டோமே அப்படின்னு சொல்லி பார்த்துட்ருக்கீங்களா? எப்பயுமே Chennai க்கு வந்தாலே எங்கேயாவது ட்ராவல் பண்ணிக்கிட்டே தானங்க இருப்போம். நல்லா ஃபேமிலியோடு சரி kundrathur முருகர் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு தான் கிளம்பிட்டோம். இந்த கோயிலுக்கு நான் இதுவரை போனதே இல்லைங்க, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். சொல்லப்போனால் எங்கள் வீட்டு பக்கத்துலேயே தாங்க இருக்குது, கொஞ்சம் தூரம்தான் கோயில், ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் தான் ஆகும் இந்த கோயில். ஆனால் நான் இது வரையும் போனதே கிடையாது. சரி போகலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணி ஈவினிங் போல் கிளம்பிட்டோம். இது ஸ்டெப்ஸு ஏறுற வழிங்க, கொஞ்சம் ஸ்டெப்ஸு தான் இருக்குது. ஏ ஸ்டெப்ஸு ஏறியும் போகலாம், நம்ம கார்லேயும் ட்ராவல் பண்ணலாம். கொஞ்சம் சின்ன மலை தான், ரொம்ப பெரிய லெவலில் இல்லை மலை. இது வந்து என்ட்ரன்ஸ்லேயே வந்து முருகர் வச்சுருந்தாங்க. முருகரும் வள்ளி தெய்வானையும் என்ட்ரன்ஸ்லேயே வச்சுருந்தாங்க. போகும்போதே செம்மையாக இருந்துச்சுங்க, அது ஒரு வைபாகவே இருந்துச்சு. போகும்போதே முருகர் வள்ளி தெய்வானையோட நல்லா பிரைட்டாக இருந்தார் முருகர், பார்க்கவே நல்லா இருந்துச்சு. சரி உங்களுக்காண்டி கொஞ்சம் ஷேர் பண்ணலாமேன்ட்டு தான் வீடியோ எடுத்தேன். இதுதாங்க கோயில். கோயிலுக்குள்ளே போன உடனே அந்த என்ட்ரன்ஸில் முருகரை பார்த்த உடனே அதுக்கப்புறம் சைடில் வந்து ஒரு முருகரும் வள்ளி தெய்வானையும் தான் மறுபடியும் வச்சுருக்காங்க. அங்கே தான் வந்து நம்ம மாலை வாங்கினாலும் சரி, அப்புறம் அர்ச்சனை பண்ணணுன்னாலும் சரி, அங்கே மெயினாக பண்ணிக்கலாம். ஏன்னா சன்னதியில் வந்து மெயின் சன்னதியில் வந்து பண்ண மாட்டேன்றாங்க, இந்த இடத்துல தான் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரி ஓகே, நாங்கள் அர்ச்சனை பண்ணிட்டோம். கோயிலுக்கு வந்தாலே பிரசாதம் இல்லாமல் இருந்தால் எப்படிங்க? அதுவும் முருகர் கோயிலுக்கு வந்துட்டு பஞ்சாமிரதம் இல்லாமல் எப்படி நான்லாம் கிளம்பவே மாட்டேங்க. பஞ்சாமிரதம் வாங்கிக்கிட்டோம். பஞ்சாமிரதம் ஃபேவரட்டுன்னு சொல்லலாம், சூப்பராக இருந்துச்சு பஞ்சாமிரதம். அதுக்கப்புறம் புளியோதரை, லெமன் ரைஸு, அப்புறம் வந்து சக்கரை பொங்கல் தாங்க வாங்கினோம். வாங்கி உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது ஒரு ஆடு வந்துச்சு. வந்து வந்தோடனே எங்களை பார்த்து, நாங்கள் சாப்பிட்றத பார்த்து கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. சரி ஓகேன்ட்டு என் ஹஸ்பண்ட் வந்து பாவம் என்ன பசியில் இருக்கோ தெரியல அப்படின்னு சொல்லி அவரோட பிரசாதத்தை எடுத்து கொடுத்தாரு. அதுவும் அவ்வளோ அழகாக சாப்பிட்டுச்சிங்க. சாப்பிட்டு அழகாக இருந்துச்சு. இதுதாங்க மெயின் சன்னதி. இதுதான் முருகரோட மெயின் சன்னதி. இங்கே தான் முருகர் இருக்கார். இது உள்ளே வந்து ஃபோன் அலௌடு ப அலோவ் பண்ணுறாங்கன்னா நம்ம வீடியோஸ் எல்லாம் எடுக்கக்கூடாது. ஸோ அதனால் நான் வீடியோஸ் எதுவும் எடுக்கலை. வெளி சுற்றிட்டு வெளியில் வந்ததுக்கு அப்புறமா தான் உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். இதுதான் மெயின் சன்னதின்ட்டு. அப்புறம் கோயிலை சுற்றி கொஞ்சம் கொஞ்சம் வீடியோஸ் எடுத்துருந்துருப்பேன். ஏன்னா உங்களுக்கு கோயில் பார்க்கணும் இல்லைங்களா, முருகர் பிளெஸ்ஸிங்ஸ் உங்களுக்கும் இருக்கணும் இல்லைங்களா. அதனால் சரி கோயிலை காட்டலாமே அப்படின்ட்டு தான். இந்த கோயிலுக்கு கிட்டத்தட்ட ஒரு லெவன் அண்ட் ஆஃப் இயர்ஸாக போகணும் போகணும் போகணுன்ட்டு பிளான் பண்ணிக்கிட்டே இருந்தோங்க.
அது நடந்த இதுவாக இல்லை, சடனாக வந்து முருகர் கூப்பிட்டாரோ என்னமோ, அதனால் டக்குன்ட்டு கிளம்பி கோயிலுக்கு வந்தாச்சு. அதே வழியில் தாங்க ட்ராவல் பண்ணுவோம் அந்த ஹைவேஸில். ஆனால் இந்த கோயிலுக்கு போன பாடாக தெரியல எனக்கு, அந்த ஒரு வரல, டைம் வரலன்னு சொல்லலாம். எப்போ நம்மளை கடவுள் கூப்பிட்றாரோ அப்போ தானங்க நம்ம போக முடியும். நம்மளாம் நினச்சோன்னாலாம் கடவுளை பார்க்க முடியாது. நவராத்திரி டைமுங்க அப்போது அந்த சின்ன குழந்தைங்கள்லாம் வந்து பரதநாட்டியம் ஆடிட்டு இருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. அதுவும் கொஞ்ச நேரம் உட்காந்து அந்த குழந்தைங்கள்லாம் ஆடுறதெல்லாம் கொஞ்ச நேரம் உட்காந்து பார்த்துட்டு பார்த்துட்டு தான் கிளம்புனோம். கூட்டம் தான். நாங்கள் மண்டே போல் போயிருந்தோன்னா டியூஸ்டே போனால் நல்லா கூட்டமாக இருந்திருக்கும் போல். நாங்கள் மண்டே போல் போ போயிருந்தோம். மண்டேவும் கூட்டமாக தான் இருந்துச்சு. நல்லா இதுதாங்க ஸ்டெப்ஸு, ஸ்டெப்ஸு இறங்குற வழி, நல்ல வியூ. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.